நம்ம வீட்டில் வந்து சுவாமி படம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க தவறிட்டாங்க, அவங்களுடைய படம் இருக்குது. ரொம்ப குருவோட இஷ்டமான தெய்வத்தினுடைய படம் இருக்குது. இந்த படத்துக்கெல்லாம் இப்போ நிறைய மாலைகள் வந்து மார்க்கெட்டில் வந்திருக்கு. வெட்டிவேர் மாலை, ஏலக்காய் மாலை, அதே மாதிரி பட்டு நூலில் செஞ்ச மாலைகள், அப்படி நிறைய விதவிதமாக முந்திரியில் கட்டுற மாலைகள், பழங்களில் கட்டுற மாலைகள் அப்படின்னு நிறைய வெரைட்டி நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தப்பு இல்லை, அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய வியாபார யுக்தி. அதை இஷ்டப்பட்டு அவங்க போடுறது வந்து அவங்களுக்கு சௌகரியம், அதில் வந்து தப்பு கிடையாது. ஆனால் வீட்டில் பெரியவங்களுடைய ஃபோட்டோவில் அதை எடுத்துகிட்டு போய் போடலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உணவுப் பொருளில் செய்யக்கூடிய அந்த மாலைகள் வந்து சாப்பிடுவதற்காக. நிறைய பேர் அந்த வியாழக்கிழமையில் போய் குரு பகவானுக்கு மூக்கடலை இருக்குது இல்லைங்களா, அதை சுண்டல் செஞ்சு அந்த சுண்டலை மாலையாக கோர்த்து அதை எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு போடுவாங்க. அது அப்படியே குப்பைக்கு தான் போகும். சுண்டல் செஞ்சு நீங்கள் சுவாமிக்கு படைச்சி நைவேத்தியம் பண்ணி அதை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் அந்த சுண்டல் கொடுக்கணும், புரோட்டீன் வந்து உடம்புல வரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ அந்த போ புரோட்டீன் வந்து மறைமுகமாக வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் நிறைய நேரம் வேலை செய்ய செய்யக்கூடிய எனர்ஜியும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அந்த குருவனுடைய தாக்கம் இருக்காது அப்படின்னு பெரியவங்க மறைமுகமாக அதை சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் அதுவே இப்போ பழக்கமாகிடுச்சு. அது எல்லாமே உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்ற பொருட்கள் வந்து தெய்வத்துக்கு சமானம், எல்லாம் குப்பையில் போகுது. அதே மாதிரி தான் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு பார்த்திங்கன்னா, மயில் இறகு, அதனுடைய ஏலக்காயில், முந்திரி பருப்பில், பழங்களில் இப்படின்னு கொண்டு வர்றது அந்த பொருட்களை வீண் செய்யறதுக்காக இல்லை. அந்த பொருட்கள் பவித்திரமானது, அதையெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தணும். எந்த அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியம் கூடுது. வெட்டிவேர் வாசம் அப்படிங்கிறது அந்த வாசனைக்காக. அந்த வாசனை எவ்வளவு தூரம் நம்ம வீட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சம். அப்போ அது எங்கே இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு ரகசியம். அது மூல கருவறையிலேயோ அல்லது மூல தெய்வத்தினுடைய மேலேயோ கொஞ்ச நேரம் போட்டு எடுத்துக்கலாமே ஒழிய அதையே நிரந்தரமாக பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். நான் சொன்னதெல்லாம் யோசனை செஞ்சு பாருங்கள். SUBSCRIBE பண்ணிங்களா, ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேசுவோம்.